எப்படி அவர் ஏதாவது ஃபோன் பண்ணாரா?
பண்ணாரு, நான் தான் எடுக்கல.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
அத்த,
நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கையை சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிருச்சே.
சீதா வீட்டை விட்டு வந்துட்டான்னு தப்பா எடுத்துக்காதீங்க, ஏதோ கோவத்துல.
பரவாயில்ல அத்தை, நான் எதுவும் நினைச்சுக்கல.
வாங்க போ, வாங்க.
எங்க வர்ற?
இல்ல என்ன ஹனி ஃபயர் சொன்னீங்களே,
பிஞ்சுரு செருப்பு.
அப்படிலாம் எதுவும் இல்ல மாப்ள, சீதாவை கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டோம். அவ வீட்டை விட்டு வந்திருக்க கூடாது, தப்பு.
உங்களை எரிச்சல் ஊட்டும்படியோ வெறுப்பேற்றும்படியோ உங்கள் மனது புண்படும்படியோ நான் நடந்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்க.
சீதா கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போலாம்.
நான் வரல.
சீதா, தெரிஞ்சே நான் எந்த தப்பும் பண்ணல.
வரல வரல தாத்தா, நான் கேட்கல.
நல்லா இருக்கும் ட்ரைலர்.
ஆ இப்படிதான் படமும் சொன்னீங்க. நான் நம்ப மாட்டேன். வேணாம்.
ஆனா
ஆனா என்ன, மாமா மேல இருக்க கோவம் உங்களுக்கு போகல அப்படிதானே?
டேய் இப்ப எப்படா உனக்கு கொடுத்தா இவன் கோச்சுக்குவான், இவனுக்கு கொடுத்தா நீ கோச்சுக்குவ.
அப்ப கொண்டா அவன் மூஞ்சில அடிப்போம்.
முத்து பண்ண விஷயத்தெல்லாம் என்னால மறக்க முடியல. என் வேலையிலயும் அவர் நிறைய பிரச்சனை பண்ணிருக்காரு.
சும்மா இருக்காது சொல்லுவாங்க.
அதனாலதான் சொல்றேன், உங்க வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டீங்க. டீ கடையில உட்கார்ந்தாலே நாலு பேர்ட்ட பிரச்சனை இழுத்து வந்துடுறீங்க.
உண்மையிலே எனக்கு தெரியாது சீதா, முத்துவும் பிரச்சனையை சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு.
என்கிட்டயே வா வந்து சொல்லி கொடுக்கற மாதிரி சொல்லி கொடுத்து உன் கவுண்ட்டை முடிச்சுட்டு போறதுக்கு வந்து நிக்கிற நீ.
வா சீதா, அம்மாவும் வீட்டுல இல்ல, நீயும் கிளம்பி வந்துட்ட. நீ இல்லாம எனக்கு வீட்டுல இருக்கவே பிடிக்கல.
அக்கா நான் இங்க நிக்கிறேன், எனக்கா அவங்க நிக்கலடா.
என்ன மச்சான் சொல்ற?
நான் மட்டும் என்ன இங்க புடிச்சா இருக்கேன்? ஆனா இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எனக்கு ஆத்திர அடங்கலங்க. என்னங்க இன்னும் கொலைய முடியல, அதுக்குள்ள எனக்கு கூண்ல ஏத்திட்டாங்க.
மாட்டேன். என் அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு எல்லாமே நீதான். நீ இல்லாம என்னால இருக்க முடியாது.
டேய் டேய், இப்ப எதுக்குடா மாயாண்டி குடும்பத்தார் தருண் கோபி மாதிரி நடிக்கிற?
தெரியாம நடந்ததுதான். இனிமே இந்த மாதிரி எப்பவுமே நடக்காது. ஆனா நீ என்னை விட்டு போயிடாத.
இப்ப அவன் கூட தானே சேர போற?
ஆமா.
அப்புறம் என்ன இவ்வளவு இழுத்துக்கு இருக்க? இன்னைக்கே போய் சரி போடி உள்ள போடி.
சரி விடுங்க, நானும் அவசரப்பட்டு வந்திருக்க கூடாது.
ஏய் ஏய் விக்கெட் விழுந்துருச்சு.
என்னாச்சு?
விக்கெட் விழுந்துருச்சு.
என்னாச்சு?
வந்துட்டேன், என் குலசாமி வந்துருச்சு.
இல்ல மாமா.
சீதா, பிரச்சனை எல்லா வீட்லயும் இருக்கும் தான், அதுக்காக கோச்சிட்டு வந்துடுறதா?
ஆசை
சொந்தக்காரன் தான் போட்டு இழுக்கிறான்னா இடையில போற வரவெல்லாம் எடுத்துட்டு போறாங்க.
யாருங்க?
நீதான்டா.
அப்படிலாம் பார்த்தா என் வீட்டுல இருக்கிற பிரச்சனைக்கு உங்க அக்கா நிரந்தரமா இங்க தான் வந்து உட்காரணும்.
எப்படான்னு இருக்கீங்க போல.
உன்னைய பார்த்தாலே எந்த பக்கம் அடிச்சாலும் உடம்புல விழுகிற மாதிரி தெரியுது. நல்லா தூக்கி வச்சு உள்ள வச்சு குத்து குத்துன்னு குத்திடுவேன்.
வீட்டை விட்டுலாம் வெளில வரக்கூடாது, புரியுதா? சில ஆம்பளைங்களுக்கு அதுவே வசதியா போயிடும்.
எது
புரியுதா?
புரியுது.
புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க. எப்படி அப்படி
ஏன்னு வையேன், அதுக்கப்புறம் நம்ம சின்னதா சண்டை போட்டா போதும், அம்மா வீட்டுக்கு போயிடுவான்னு அடிக்கடி சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா. ஏய், இப்ப
பல இடத்தில் விளையாடி
போகாமலாம் இருக்காத, அவரும் சங்கடப்படுவாரு. உடனே பேசி உன்னை வீட்டுக்கு அனுப்பி வைக்கதான் இவரை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஒரு கருத்து சொல்ல வருவீங்களாடா, ஒரு நல்ல கருத்து. அதாவது
வந்திருக்கேன்.
இல்லக்கா, அவரே இப்பதான்.
சீதா, நடந்த விஷயத்துல யார் மேலயும் தப்பு சொல்ல முடியாது.
நீ முதல்ல என்கிட்ட பேசுறா. ஓகே. ஹலோ ஹலோ டேய் ஹலோ டேய்.
அத உன் புருஷன் தான் இருந்தாலும் சொல்றேன், என்னதான் போலீஸ் வேலையில இருந்தாலும் பக்குவம் பத்தல.
இஷ்டம்னா பாப்பேன், அப்புறம் என்ன படுத்து தூங்குவேன் நான். படுத்து இப்பதான் ட்ரெண்ட்.
ட்ரெண்டா?
ஆமா, தெரியாதா உனக்கு?
கொஞ்சம் லூஸ் தரமா தான் நடந்துக்கிறாப்ல.
எப்பா இங்க வா, ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
போலீஸ் சிமனோட சேர்த்து ஈகோவும் இருக்கு. அடிக்கடி அரைமண்டல் மாதிரி நடந்துக்குவாப்ல.
பாவிகளா, என்னடா பேசுறீங்க? என்ன சதி திட்டம்டா தீட்டுறீங்க?
அதனாலதான் உன் கூட சண்டை போடுறாரு. அந்த மனுஷனுக்கு ஒரு நோய் இருக்குது, யார் கூடயா சண்டை போட்டுட்டே இருக்கணும்.
போடா போடா, கல் எடுத்து மண்டை உடைச்சிடும்டா, போயிடுறா போயிடுறா.
போ, அந்த கொஞ்சம் லூசு தனத்தை சரி பண்ணிப்பார், எல்லாம் சரியாயிடும்.
சீதா,
என்ன காமெடி இது? என்ன காமெடி இது? ஏன்டா பண்ணாடா?
வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க?
வர வேண்டிய நேரத்துல வந்தேன்.
டேய் டேய், அவுந்துருச்சுடா. காமெடி வீடியோ ஆக்கிட்டியேடா புறம்போக்கு.
மல்ல இருக்கிற அவர் உள்ளதா இருக்காருன்னு சொல்ல மாட்டியா?
எங்க சொல்ல விட்டீங்க மாமா, நீங்க பேசிட்டே இருந்தீங்க.
வந்துருச்சு. என்னன்னு சொல்லலாம் சார், எதுவுமே சொல்லலாம்.
ஏற்கனவே கோவத்துல இருக்காரு.
அவர் இருக்காருன்னு எனக்கு எங்க தெரியும்? தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் அடக்கி வச்சிருந்திருப்பேன்.
எனக்கு எதிராக இப்ப நின்னுகிட்டு ஏன் எதிரி கூடயே நின்னுகிட்டு என்னை தோக்கடிக்கலாம்னு பாக்குறியாடா?
விஷயத்துல எந்த தப்பு இல்ல. அவருக்கு ஏன் மேலதானே கோவம், உன் மேல எதுவும் இல்ல. இல்ல உன்ன நல்லா தானே பாத்துக்கிறாரு.
நல்லவதான், கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப லைட்டா கொஞ்சம் இப்படி போ
பாத்துக்கிறாரு. என்னால நீங்க சண்டை போட்டுக்க கூடாது.
மாமா, அவரே என்ன கூப்பிட தான் வந்தாரு.
ஏய்யோ, இதை ஏன் முதல்ல சொல்லல? ஒரு ஆம்பளை கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கேன், அள வச்சு வடிக்க பாக்குற.
பாருங்க, என்ன பேசுறீங்க? கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? ஏன் இப்படி பண்ணீங்க?
சின்ன பையன் தெரியாம பண்ணிட்டேன்.
யார் நீ? சின்ன பையனாடா? உனக்கே இந்நேரத்துக்கு சின்ன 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 பசங்க நாலு பசங்க இருக்கணும்டா.
எதுக்கு என் புள்ளைய அடிக்கிற? நீ அடிக்கதான் நான் புள்ளைய பெத்து வச்சிருக்கனா?
ஊத்து விட்டு ஓட விட்டுருவேன்.
சரிப்பா,
நீ நினைச்சுக்கிறியா நீ? போ,
சாப்பிட்டு அப்புறம்
பேச மாட்டேங்கிறான். என்னால போனே பேச முடியல. நீங்க தானே சொன்னீங்க ரெண்டு போட்டா தான் அடங்குவான்னு, நான் ஒண்ணு தான் போட்டேன்.
தனி தனியா போக வேண்டியது தானே எல்லாரும்.
என்னையா இப்படி பண்ணா இப்படி திட்டுற, அப்படி சொன்னா அப்படி பேசுற, என்னையா பண்ண சொல்ற?
தைரியம் இருக்கும்.
இப்ப எதுக்கு கத்துறீங்க? இந்த மாதிரி அடம்பிடிக்கிற பையன்லாம் எதுக்கு நீங்க ஷோரூம் கூட்டு வரீங்க?
வெளிய போயிரு நீ, வெளிய போயிரு நீ.
ஏறுறான், வீட்டுல கட்டி போட்டு வச்சுட்டு வர வேண்டியதானே?
என்னது கட்டி போடணுமா?
மூளை வச்சிருக்கியா இல்ல மூளை டிக்கில வச்சிருக்கியா?
வச்சிருக்கேங்க.
அறிவு இருக்கிற மாதிரி பேசு. வா.
அதானே, உனக்கெல்லாம் எப்படி பொறுக்கும்? குழந்தையோட அருமைய பத்தி உனக்கு என்னையா தெரியும்?
அப்புறம் என்ன, எத்தனைக்கு மேல எத்தனை போட்டு நீ அம்மா கரெக்டா போட்டு வந்திருக்கீங்க. நீங்க
உங்க வாய்க்கு வரதான் நியாயம்னு பேசுங்க. இது எப்படிங்க அது?
உனக்கு தான் குழந்தை இல்லல்ல, அப்புறம் எப்படி தெரியும்? உனக்குலாம் குழந்தையே பொறுக்காது.
என்ன ஒரு குழந்தைய பெத்த அம்மா முன்னாடியே கை நீட்டி அடிக்கிற? உனக்கெல்லாம் எப்படி குழந்தை பிறக்கும்?
டேய் இங்க பாரு, உனக்கு எனக்கு ஆகல, நமக்கு பேச்சுவார்த்தை வேணான்னு ஆயிருச்சு. நீ ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திட்ட.
நீ எல்லாம் கடைசி வரைக்கும் அப்பாவே ஆக மாட்ட. நீ வா செல்லம், அம்மா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
சும்மா நல்லா பார்த்தாலும் பரவாயில்ல, நேற்று தோத்து போயிட்டோமா திருப்பி பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு எனக்கு. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே.
நீங்க நடக்க கூடாது, தவழ்ந்து தவழ்ந்து போகணும்.
இருப்பாரு. அப்புறம் படம் எடுக்க வந்துட்டுங்க, டைட்டில் வந்தாச்சு. இப்ப வந்து என்ன டவுட் உனக்கு? அப்புறம் லாஜிக்ல நீ இதா வரும், நீ
குடிக்க கூடாது. அப்புறம் ஃபீடிங் பாட்டில தான் குடிக்கணும்.
என்கிட்ட பேசுற மாதிரி எல்லார்ட்டையும் போய் மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, பைத்தியம்னு முத்திரை குத்தி.
அப்புறம் டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் குழந்தை மாதிரி அழுகணும்.
காசு கூட தராம எஸ்கேப் ஆயிட்டான்.
அப்பா ஒழுங்கா ரிட்டையர் ஆனா வீட்டுல கைய காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கையா.
இனிமே புடவையில தொட்டில் கட்டி அதுலதான் தூங்கணும்.
எப்படிதான் உனக்குலாம் அப்படி சிரிப்பு வருதோ?
இதுல என்னடா கஷ்டம்? ஐயோ பாரு,
ரூம்ல தானே இருக்கணும்னு சொல்லிருக்கேன். அவர் மனநிலை சரியில்லாதவர்னு தெரிஞ்சு இப்படி பண்ணிருக்கீங்க.
என்ன சொல்ற நீ? உனக்கு ஏதாவது புரியுதா? எங்க உங்களுக்கு ஏதாவது புரியுதா இவர் என்ன சொல்றாருன்னு?
ஏங்க பைத்தியக்காரங்க எப்படி
மாலையோட விட்டு வச்சிருக்காங்க இல்லைங்க, சந்தோஷப்படுங்க. பொட்டெல்லாம் வச்சிருக்காங்க, நின்னுட்டு இருக்கீங்க.
இது எதுக்கு நடு ஹால்ல தொட்டில் கட்டிக்கிட்டு இருக்க? நமக்கு குழந்தை பிறக்கணும்னு உனக்கு எவ்வளவு ஆசையா?
வெளியே வரீங்களே ஜி.
வருவேன் நானு.
உங்க வீர பிரதாபத்தை கண்டு நான் தலை வணங்குறேன்.
அது வேஸ்ட்.
தொட்டில் குழந்தைக்கு இல்ல.
குழந்தைக்கு இல்லைன்னா இந்த தொட்டில் வேற யாருக்கு?
எனக்கு தான்.
ஏய் அறிவு இருக்கடா உனக்கு? சோறு தானே திங்கிறா? டேய் சோறு தானே திங்கிறா, உனக்கு அறிவு இல்ல உனக்கு? தெம்பு இல்ல, மாடு உடம்பு வளர்த்திருக்கிய, உனக்கு இது இல்ல.
பிறக்கணும்ல.
சொன்னா கேளு மனோஜ், வீட்ல எல்லாருக்கும் தெரிஞ்சா சிரிப்பாங்க.
அசிங்கப்படுத்தி உட்கார வச்சிருக்காங்க, ஏத்தி விட்டு அசிங்கப்படுத்தி. எந்திரிடா உள்ள, எந்திரிடா, எந்திரிடா, ஓடுங்கடா, ஓடுங்கடா.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்ன இப்போ உனக்கு தொட்டில் ஆட்டி விடணுமா?
எனக்கு போய் கொஞ்சம் பால் எடுத்துட்டு வரியா?
ஏன்டா டேய் எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா?
எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்த அப்ப மன ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. வெட்டலாம் ஒரு ஜாலியா இருக்கு.
என்ன ஜாலியா இருக்கு?
டென்ஷனா
மட்டும் வெட்டி வெட்டிட்டு இருக்கீங்க.